ராமநாதபுரம் AFRIN mobile DTH மூலமாக கம்மியான விலையில் தமிழ்நாடு ஃபுல்லாக CCTV கேமரா அனுப்பிக்கிட்டு இருக்கோம். சில இடங்களுக்கு நம்மளே சென்று இன்ஸ்டாலேஷனும் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி திருச்சி லால்குடி பக்கத்தில் குமுளூருங்கிற ஏரியாவில் VIP ஹார்ட்வேர்ஸ்க்கு நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ண லைவ் வீடியோ இது. VIP hardwares electrical பொருட்கள், ப்ளம்பிங்கு, பெயிண்ட்ஸ் எல்லாமே சப்ளை பண்ணுறாங்க. தேவையுள்ளவங்க கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பரில் கான்டாக்ட் பண்ணி அவங்கள தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
ஆனால் நமக்கு வந்து மொத்தம் 6 கேமரா செட் பண்ணுற மாதிரி இருக்கும். 1, 2, 3 அந்த பொசிஷனில் ரவுண்டர் ஓட்டி நம்ம உள்ளுக்கு கொண்டு வரோம். டிவிஆர் இந்த இடத்த வச்சுட்டு கேமரா நம்ம போட்டு மாதிரி இருக்கும். ஆனால் ஹாய், வணக்கம். வணக்கம், என்னோட பேர் பிரபு. நம்ம ஷாப் வந்து VIP ஹார்ட்வேர்ன்ட்டு லொகேஷன் இருக்கு. நம்ம லொகேஷன் எங்கன்னு பாத்தீங்கன்னாக்க தமிழ்நாடு திருச்சி லால்குடி ஏரியா பக்கத்துல குமுளுங்கிற நம்ம ஏரியாவில தான் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்கு. நம்மளோட VIP hardwares, ஓகேங்களா? இப்ப நம்ம ஹார்ட்வேர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்க வீட்டுக்கு தேவையான கட்டுமான பொருட்கள் எல்லாமே வந்து டோட்டலா நம்ம வந்து மக்களுக்கு வந்து சேல்ஸ் பண்ணி கொடுத்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல முக்கியமா நம்ம பெயிண்ட் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் பண்றோம். பெயிண்ட்ல பார்த்தீங்கன்னா நம்ம ஏஷியன்ல வந்து நம்ம டீலர்ஷிப் எடுத்துக்கோம். டீலர்ஷிப் எடுத்து கலர் வேரியன்ட் பிளஸ் வந்து நம்ம எனாமல்ஸ் பெயிண்ட்ஸ் எல்லாம் எல்லாமே இருக்கு. நம்ம வுட்டு பிளஸ் வந்து வாலுக்கு அடிக்கிற primers, damp sheet, damp proof அந்த ரிலேட்டடான எல்லா பெயிண்ட் வகையும் நம்ம ஏஷியன்ல இருந்து நம்ம தண்டுறோம், பண்ணி கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்ம இன்னும் எலக்ட்ரிக்கல் பிளம்பிங்லயும், அதாவது வீட்டுக்கு தேவையான முக்கியமான பொருட்கள் எல்லாமே தரமாகவும் விலை குறைவாகவும் மக்களுக்கு தேவையான ரீசனபிள் பட்ஜெட்ல நம்ம பண்ணி தரோம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து டோர் டெலிவரி டைரக்டா பண்ணி கொடுக்குறோம். எப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ரீசெண்ட் டைம்ல வந்து நம்ம அரியலூர், திருவாரூர், அதே மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்தா நமக்கு தெரிஞ்ச கஸ்டமர்ஸ், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ஸ் மூலியமா இருக்க நிறைய பேர் கஸ்டமர்ஸ் மூலியமா இருக்கவங்கள்ட்ட இருந்து நம்ம ஆர்டர்ஸ் கலெக்ட் பண்ணி நம்ம மெட்டீரியல்ஸ் அவங்களுக்கு என்ன மெட்டீரியல் தேவையோ, என்ன ரீசனபிளான பட்ஜெட்ல தேவையோ அதை கேட்டு கரெக்டா அவங்கள்ட்ட கலெக்ட் பண்ணி அதுக்குண்டான பிரைஸ்ல நம்ம கொடுத்து கரெக்டான டெலிவரியில நம்ம கொடுத்துருக்கோம். ரீசெண்ட் டைம்ல நம்ம ஷாப்புக்கு வந்துங்க CCTV கேமரா போடலாம் அப்படின்னு ஒரு தாட் வந்தப்ப நம்ம யூடியூப்ல சர்ச் பண்ணப்ப அஃப்ரின்ஸ் மொபைல்ட்டு நமக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூப் சேனல், அவரோட இது ஃபாலோ பண்ணப்ப அவரை கான்டாக்ட் பண்ணோம். அவரோட டெக்னிக்கல் சிம் கேம் கேருங்கிற நம்ம சிசிடிவி செட்டப் ஒரு 6 கேமரா பிளஸ் டிவிஆர் ஃபுல் செட்டப்பும் நம்ம ஷாப் ஃபுல்லா எல்லா லொகேஷன் கவர் ஆகிற மாதிரி அவங்க நேரா நம்ம ஃபீல்டுக்கே வந்தாங்க, விசிட் பண்ணாங்க. விசிட் பண்ணிட்டு நம்மளோட பிளான்ஸ் எல்லாத்தையும் கேட்டாங்க. கரெக்டா இப்படி எப்படி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க அந்த ஒரு ஒன் டே தான் இருக்கும் மேக்சிமம். அந்த டைம்லயும் அவங்க சொன்ன மாதிரி நான் எதிர்பார்த்த லொகேஷன்லயும் சரி, நான் கேட்ட பட்ஜெட்லயும் எனக்கு முடிச்சு கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த இடத்துல நான் thanks சொல்லிக்கிறேன். நம்ம விஐபி ஹார்ட்வேர்ஸ்ல உங்கள் வீடு கட்டுவதற்கு தேவையான அனைத்து கட்டுமான பொருட்களும் எங்களிடம் சிறந்த முறையில் தரமாக உங்களுக்கு கொடுக்கப்படும். மற்றும் நம்ம மாவட்டங்கள்ல இருந்தும் சரி, வெளி மாவட்டங்கள்ல இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலிருந்து வெளிநாடு வாழும் அனைத்து நண்பர்களும் எங்களை கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்களுக்கு சிறந்த முறையில உங்களுக்கு பண்ணி கொடுக்கிறோம். நன்றி.